வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரொம்ப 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 அரிய ரகசியம். இது நம்ம பதஞ்சலி முனிவர், அகஸ்திய முனிவர்லாம் செஞ்ச ஒரு அரிய உப்புன்னு சொல்லலாம். இந்த உப்பு வச்சு அவங்க வந்து எப்போவுமே கையில் வச்சுருப்பாங்க. ஆதி காலத்தில் வந்து ராஜகுருக்கள் எல்லாமே கையில் வச்சுருக்கக்கூடிய ஒரு மருந்து உப்புன்னு சொல்லலாம். இதை வந்து அவ்வளோ வந்து அற்புதமான மருந்து. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களுக்கும் வந்து இது பேசிக் மருந்தாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சீரக உப்பு. என்னங்க இது உப்பில் என்னென்னவோ வகை சொல்லிகிட்டு இருக்கீங்க, கடைசியில் இப்போ சீரகத்துலேருந்து உப்பு சொல்கிறீங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது வந்து ரொம்ப ஈஸின்னு சொல்ல மாட்டேன், நான் கஷ்டம்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இதை நம்ம உடம்புக்கு தான் செய்ய போகிறோம். ஒரு வாட்டி நம்ம செஞ்சு பார்த்தோன்னா தான் அதனுடைய பலாபலன்கள் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும். ஏன்னா இது சித்தகுரு கொடுக்குற டிப்ஸ் எனக்கு. அது எங்களுக்கு கொடுக்கும்போது என்னென்னா இது மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் கொண்டு வந்து உங்களுக்காக உங்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்றதுக்காக சேர்க்குற விஷயங்கள் இது. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்க்குமே இது பேசிக் மருந்தாக பயன்படுத்தினாங்க. ராஜகுருக்கள் என்ன பண்ணுவாங்களான்னா, அந்த காலத்தில் யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா ஃபஸ்ட்டு இந்த ஜீரக உப்பை வந்து கொஞ்சம் தேனில் குழச்சி கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து தான் அவங்க நாடியை பார்ப்பாங்களாம். நாடியை பார்க்கும்போது என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அவ எல்லாமே இவங்களுக்கு நாடியில் தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த காலத்தில் எக்ஸ்பர்ட்ஸே இப்படி தானே நாடி தானே பார்ப்பாங்க. ஸோ அதனால் வந்து எல்லா நோய்களுக்கும் அவங்க தெரிஞ்சிடும். ஒரு உதாரணத்துக்கு பெருவியாதி லெப்ரஸி வரும்னா கூட தெரியுமா? அப்போ லெப்ரஸி வரும்னா கூட இந்த ஜீரக உப்பு வந்து பயன்படுமா? இந்த காலத்தில் அதை நம்ம எடுத்துக்க வேண்டாம். இப்போ கேன்சரோ கேன்சரோ எது வேணால் இருக்கட்டுமே, எந்த நோய் வேணால் வரும்ன்றதுக்கு அதுக்கு இது மருந்தை பயன்படும்னு சொல்கிறதுக்கு தான் இதை வந்து நம்ம சொல்கிறோம். இது எப்படி செய்யணுன்ற செய்முறையை நான் சொல்லிடுறேன். இப்போது நீங்கள் செஞ்சு நீங்கள் வந்து யூஸ் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவை வந்து ஜீரகமும் தண்ணி தான். சீரகம் நமக்கு தெரியும் இல்லையா? சீரகம் அப்படின்னா சீரு உள்ளே இருக்கிற உறுப்புகளை அலைன் பண்ணுறது, சரி பண்ணுறதுன்னு எடுத்துக்கக்கூடாது. சீரகம் அப்படின்னா உள்ளே இருக்கிற உறுப்புகளை அலைன் பண்ணுறது தான் சீரகம். இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு லி ஒரு கிலோ சீரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிலோ சீரகம் வாங்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அஞ்சு பங்கு தண்ணி ஊற்றி இதை வந்து ஃபஸ்ட்டு நைட்டு ஊற வைக்கணும். நைட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா அதில் அந்த உள்ளே இருக்கிற எசன்ஸ் எல்லாமே உள்ளே வந்துடும், வெளியில் வந்துடும், ஜீரகத்தில் ஜீரக தண்ணியில் வந்துடும். ஒரு கிலோ ஜீரகம் அஞ்சு பங்கு தண்ணி, அஞ்சு லிட்ரு தண்ணின்னு எடுத்துக்கோங்களேன்.
எடுத்து ஊற வச்சிட்டிங்கன்னா இதை என்ன பண்ணணும், மறுநாள் காலையில் குக்கரில் போட்டு ஒரு இருபத்தஞ்சி விசில் வரணும். இருபது இருபத்தஞ்சி விசில் அந்த அளவுக்கு விசில் வரணும். இது விசில் வந்ததுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கணும். அந்த காட்டன் கிளாத் எப்படி இருக்கணும், பருத்தி பருத்தியில் செய்யப்பட்ட காட்டன், பியூர் காட்டனாக இருக்கணும். நம்ம வந்து காடா துணி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது நல்லா கசக்கிட்டு வெயிலில் காய போட்டு அந்த ஒரு மருந்துகள் கஞ்சி எதுவுமே இல்லாத மாதிரிக்கு ஒயிட் கலர் மட்டும்தான் எடுக்கணும், கலர் போட்டதை எடுக்கக்கூடாது. அதில் வடிகட்டிக்கணும். எப் என்னத்தை குக்கரில் வேக வச்சிட்டோம் இல்லையா, வேக வச்ச சீரக தண்ணியில் வடிகட்டணுன்னா அது தண்ணி மட்டும் வந்துடும் இல்லையா. அந்த தண்ணியை வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சு அடுப்பில் வச்சு சிம்மில் நல்லா கொதிக்க விடணும். சிம்மில் அது கொதித்து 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 லாஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக லாஸ்ட்டில் எல்லாம் எவாப்ரேட் எவாப்ரேட் ஆகி ஆகி லாஸ்ட்டில் ஒரு கொஞ்சமாக இருக்கும், உப்பு ஆகுற ஸ்டேஜுக்கு வந்துடும். அந்த தண்ணி மட்டும் இருக்கும். அந்த தண்ணியை அப்படியே எடுத்து வெயிலில் வச்சுருங்க. அந்த கொஞ்சமான தண்ணி எடுத்து வெயிலில் வச்சுட்டா இப்போ இந்த தண்ணி என்ன ஆகும்னா, உப்பு உப்பும் பாலும் போடுவாங்க இல்லைங்களா, தண்ணியை வந்து கட்டினா உப்பு உப்பாயிடும். அதே மாதிரி இந்த ஜீரகம் தண்ணி வந்து லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் அளவு இருக்கும்போது நம்ம ஒரு பிளேட்டில் ஊற்றியோ இல்லை அதே பாத்திரத்துலேயோ வச்சிங்கன்னா அப்படியே அடியில் வந்து அது உப்பு மாதிரி வந்துடுமா. அந்த உப்பு மாதிரி வந்துடும்போது என்ன பண்ணணும், அந்த உப்பை வந்து நம்ம சுரண்டி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். இதை நம்ம எப்படி எடுக்கணும்னா ஒரு மிளகு அளவு தான் போதும். காலையில், மத்தியானம், நைட்டு மூணு வேளையுமே வெத்தலை ஒரு வெத்தலை எடுத்து அந்த வெத்தலையில் காம்பை கிள்ளிட்டு மத்தியில் இருக்கக்கூடிய நாரை எடுத்துட்டு நார்மலாக சுண்ணாம்பு வச்சுட்டு பாக்கு வச்சுட்டு எல்லாம் வெத்தலை பாக்கு போட்டுக்கிற மாதிரி தான். அதுக்குள்ளே வந்து ஒரு மிளகு சைஸில் இந்த ஜீரக உப்பை வச்சு தினமும் மூணு வேளை எடுத்துகிட்டே வர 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 என்ன ஆகும்னா நாலாயிரத்து நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களுக்கும் வந்து தீர்வு நம்மளால் பார்க்க முடியும். நம்மளுக்கு எந்த மாதிரி நம்ம அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து அவங்கவுங்களுக்கு இதில் ரிசல்ட் கிடைக்கும். இவ் ஒரே மாதிரி ரிசல்ட்டு சொல்ல முடியாது நம்ம எல்லாருக்கும். ஸோ ஆனால் வந்து நீங்கள் எடுக்க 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 ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்தீங்கன்னா யாராவது ஒரு பிரச்சனையிலேருந்து எடுக்கும்போது அந்த பிரச்சனைக்கு எப்படி சொல்யூஷன் வருதுன்னு நீங்களே கண்டுபிடிக்கலாம். யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இம்யூனிட்டி எப்படி கூடிடுது, நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி கூடிடுது, என்ன நோய்கள்லாம் எப்படி வருது அப்படின்றது நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அந்த காலத்தில் வந்து ராஜகுருமார்கள் இப்படி தான் செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். கைவசம் எப்போவுமே வச்சுருப்பாங்களாம். சீரக உப்பு வச்சுருந்து அதை தான் மருந்தாக கொடுப்பாங்க, பேசிக் மருந்தாக கொடுப்பாங்களாம். அப்புறமா தான் ஒரு மணி நேரம் கழித்து என்ன நோயின்னு கண்டுபிடிச்சி அப்புறமா தான் மற்ற மருந்துகளை கொடுக்கறத பற்றி யோசிப்பாங்க. இதை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஜீரகத்தை தண்ணியை அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி பதஞ்சலி முனிவரையும் அகஸ்திய முனிவரையும் வணங்கி நன்றி சொல்லி, ஏன்னா இது அவங்க சொன்ன விஷயம், அதனால் அவங்களுக்கு வணங்கி நன்றி சொல்லி நீங்கள் வந்து இதை ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். இது கொஞ்சம் ஈஸியும் கஷ்டமும் ஏ எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னென்னா சித்தகுரு சொல்வார், நம்மளுக்கு வேணும்னா நம்ம செஞ்சு பார்க்கணும் அப்படின்வார். இப்போ நம்ம ஒரு கிலோ தான் போடணுமான்னு கிடையாது. நீங்கள் நூறு கிராம் கூட செஞ்சு பாருங்கள். நூறு கிராம்னா என்ன, ஐநூறு எம்எல் தண்ணி விடுங்க. அஞ்சு அளவுக்கு அஞ்சு பாகம் தண்ணி விடணும். எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முதல்ல செஞ்சு பா அப்போ உப்பு ரொம்ப கம்மியாக வரும். பரவாயில்லன்னா எவ்வளோ வேணால் நம்ம செஞ்சு பார்க்கலாம், அவ்வளோதான். உப்பு பாலம் பாலமாக வர்ற மாதிரி உப்பை நம்ம வந்து வெயிலில் வச்சோம்னா அது வந்து உப்பு கட்டிடும். அந்த உப்பை நம்ம கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்க வேண்டியது தான். இவ்வளோ தான். இது சீரக உப்பு. இது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களுக்கும் அரிய மருந்து. ராஜகுருக்கள் யூஸ் பண்ண ஒரு விஷயம், கைவசம் வச்சுட்டு இருந்த விஷயம். எல்லாத்துக்குமே இது பேசிக் மருந்து. அதனால் இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நாற்பத்தெட்டு நாள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள ப்ராப்ளம்ஸ் எப்படி குறைஞ்சது, எப்படி போச்சு அப்படின்றத வந்து நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.